Welcome to Pet Lover Phoenix channel.
Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழிக்கு ஏன் வந்து இந்த கோழி இப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. நாங்கள் வாங்கிட்டு வரும்போதே அது கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு. இந்த கோழியை நாங்கள் வந்து எப்படி சரி செஞ்சோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழி வந்து எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆல்ரெடி அதுக்கு வந்து முடியுமே கம்மியாக தான் இருக்கும். அந்த வாங்கிட்டு வரும்போதே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் முடி முளைக்கல, அதனால தான் அப்படி இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். அப்சர்வ் பண்ணால் அது வந்து ரொம்ப டல்லாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு நான் ஆல்ரெடி ரேபிட்டுக்கெலாம் நாங்கள் வந்து ஒரு இது ஹெர்பல் இது மருந்து தயாரிப்போம்ல, அதே மாதிரி இதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதுக்கு வந்து நம்ம ஒரு டூ த்ரீ டேஸ் தான் அந்த ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துருப்போம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே ஆக்டிவாக இருக்குது அந்த கோழி. இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நாட்டு நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பக்கத்தில் இருக்கிற மூலிகை மருந்தை வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கோம். அது எப்படி அப்படி என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜீரகம், மிளகு, இஞ்சி, மஞ்சள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து மஞ்சள் வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி அடுத்தது இந்த இலைகளில் மூலிகைலாம் பார்த்திங்க அப்படின்னா கீழாநெல்லி, தூதுவளை, அடுத்தது கற்பூரவள்ளி, வெத்தலை, துளசி இலை, அடுத்தது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை நம்மக்கிட்ட எல்லாமே நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கடுத்து வந்து குப்பைமேனி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வேப்பலை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து நம்ம ஜீரகம், மிளகு இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரைச்சிட்டு அதுலேயே வந்து இந்த நம்ம வேப்பலை, துளசி, வெத்தலை, கற்பூரவள்ளி இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து உருண்டையாக உருட்டி கொடுக்கறதா இருந்தால் கூட கொடுத்துக்கலாம். இல்லை அது வந்து சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து லிக்யூடாகவும் நம்ம கொடுத்துக்கலாம். சால்ட்டும் கொஞ்சம் வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஜீரக மிளகு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம லீவ்ஸ் எல்லாம் போட்டு எல்லா இலையும் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி நம்ம வச்சுக்கோங்க. இதிலே நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த சாறு கிடைக்கும். அந்த சாறையும் நீங்கள் கொடுக்கலாம். அதர்வைஸ் வந்து நம்ம நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை அதுக்கு அது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதுக்கு அதிகரிக்கணும். முருங்கையிலையும் நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம முருங்கை இலையை தண்ணியிலே கூட நீங்கள் முருங்கை இலையும் தண்ணி மஞ்சள் இதுவுமே எப்போவுமே வந்து கலந்து வைங்க. முருங்கைக்கீரை நம்ம வீட்டில் வந்து முருங்கை மரம் வந்து இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
நம்ம கோழியில் நீங்கள் வந்து பண்ணை வச்சுருக்கீங்க, கோழி பண்ணையோ வீட்டில் வளர்க்குறீங்களோ அப்படின்னா எப்போவுமே இதை வந்து ஒரு ப்ரிகாஷனாக கூட நீங்கள் வந்து அப்பப்போ வந்து ரெண்டு உருண்டை உருட்டி கூட நீங்கள் காலைல காலைல கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா கூட கொடுக்கலாம். வீக்லி ட்வைஸ் த்ரைஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து ஆல்ரெடி இது டல்லாக இருக்குது, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், ஜூஸாக வந்து அதுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாரை எடுத்துட்டோம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச அந்த மூலிகை சாறை வந்து அதுக்கு நம்ம கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா ஒரு காலையில் ஈவினிங் அந்த மாதிரி கொடுத்துட்டே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து இரையா ஆட்டோமேட்டிக்காகவே நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு, அதுவே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சேவலோட நல்லாவே பிரிஸ்காக வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து முடி வந்து அதுக்கு பார்த்திங்கன்னா முடி ஹேர்னும் வளரலை. இப்போ ஒரு ஒன் வீக் தான் அது வாங்கின அன்னையிலேருந்தே எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் நல்லாவே பார்த்திங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க கூண்டுலேருந்து வந்து அது சேவலோட இருக்கும், நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு. எல்லாமே நல்லா பிரிஸ்காகவும் இருக்குது, ஆக்டிவாகவும் இருக்குது. முடி வந்துச்சுன்னா இன்னும் வந்து பெட்டராக இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு வந்து நோய் தாக்குது தாக்கலை அது முக்கியம் இல்லை, முன்னாலேயே நீங்கள் வந்து அது ப்ரிவென்ஷனாகவே நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து உங்கள் ஃபார்மில் நடந்துருந்துச்சு, உங்கள் வீட்டில் நடந்துருந்துச்சு, உங்கள் உங்கள் கோழிகளுக்கு நடந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.